Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கியில் பல்லடம் செய்தியாளரை தாக்கியதை கண்டித்து அறந்தாங்கி தொகுதி செய்தியாளர்கள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. அறந்தாங்கி அம்மா உணவகம் அருகில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நியூஸ் 7 செய்தியாளர் நேசப்பிரபுவை தாக்கப்பட்டதை கண்டித்து ஆர்ப்பாட்டத்திற்கு செய்தியாளர் ஆனந்த் தலைமை வகித்தார். செய்தியாளர் துரை என்கின்ற பாலகிருஷ்ணன் முன்னிலை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் செய்தியாளர் நேசப்பிரபுவை தாக்கியதை கண்டித்தும் உடனடியாக காவல்துறை நடவடிக்கை எடுக்க கோரியும் இந்த தாக்குதல் ஈடுபட்ட ஒட்டுமொத்த குற்றவாளிகளை கைது செய்ய கோரியும் அவருக்கு அரசின் சார்பில் கூடுதல் நிவாரணம் வழங்க கோரியும் ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட செய்தியாளர்களை கட்சி நிர்வாகிகள் செய்தியாளர்களின் இன்றைய நிலை குறித்து பேசினார். இதில் சிபிஐ கட்சி மாவட்ட துணை செயலாளர் ராஜேந்திரன், நகர செயலாளர் அஜய்குமார் கோஸ், ஒன்றிய செயலாளர் ராதாகிருஷ்ணன், மாவட்ட குழு உறுப்பினர் பெரியசாமி, ஜமாத்வாதி கட்சி மாவட்ட செயலாளர் சரவணமுத்து, ஆதி தமிழர் சேனை ராஜவடிவேல், சிபிஎம் கட்சி மாணிக்கம், பகுஜன் சமாஜ் கட்சி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சின்னத்துரை, வீடியோகிராபர் போட்டோகிராபர் சங்க நிர்வாகி சேகர், நகர்மன்ற உறுப்பினர் காசிநாதன் உட்பட அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், நாகுடி பகுதி செய்தியாளர்கள் பங்கேற்றனர். நிறைவாக செய்தியாளர் மாரிமுத்து நன்றி கூறினார்.
சட்டத்தை மீறி கள்ளத்தனமாக மது விற்பனை குறித்து செய்தி சேகரிக்க சென்றிருக்கின்றார். இந்த தகவலை அவர் முன்கூட்டியே காவல்துறையினரிடம் தெரிவித்து செய்தி சேகரிக்க சென்றிருக்கின்றார். இந்த நிலையிலே செய்தி சேகரிக்கின்ற பொழுது அந்த செய்தியாளரை மர்ம நபர்கள் அரிவாளால் ஒரு 5 கார்களில் வந்திருக்காங்க. ஒருத்தர் 2 பேர் கிடையாது, 5 பேர்னா கணக்கு வச்சுக்க, ஒரு 20 பேர் கொண்ட கும்பல் வந்து சராமாரியாக அவர் தலையில வந்து வெட்டியிருக்காங்க. இன்னைக்கு அவர் வந்து ஆபத்தான நிலையில சிகிச்சை பெற்று வர்றாங்க. அவருடைய உயிருக்கு யார் பாதுகாப்பு? நாங்க வந்து மக்களுக்காக போராடி வர்றோம். ஆனா எங்க மீதே வந்து தாக்குதல் வந்து தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கண்டிக்கின்ற வகையில இன்னைக்கு எங்களுடைய பத்திரிகையாளர் மற்றும் ஊடகவியலாளர்கள் ஒன்றிணைந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை செய்கின்ற அளவு.